வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி லாங்குவேஜில் ஃபைலில் fscanf பற்றி பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம்பிள் ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணி ரைட் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். இதில் எஃப்பி அப்படின்ற ஒரு FILE வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். அந்த FILE வேரியபிளுக்கு நியூ FILE டாட் டிஎக்ஸ்டி அப்படின்ற ஒரு ஃபைலை ரைட் மோடில் எஃப் ஓப்பன் மெத்தடை யூஸ் பண்ணி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இங்கே ஓப்பன் பண்ணுறப்ப இந்த FILE பாத்தில் ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு F P double equal to null அப்படின்னு அங்கே கொடுத்துட்டு, அப்படி ஒரு வேளை அது இஷ்யூ இருந்ததுன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஆகி ரிட்டன் ஆயிரும். அதுக்கு அடுத்து அப்படி ஒரு வேளை இல்லை, நார்மலாக FILE இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்மளோட ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். F print F F P comma Manikandan. இந்த மணிகண்டன்கிற கண்டென்ட் வந்து இந்த எஃப்பி அந்த FILE இந்த ஒரு நியூ FILE டாட் டிஎக்ஸ்டிக்குள்ளே இங்கே பிரிண்ட் ஆகும். fprintf use பண்ணி நாம் ஃபைலில் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த எஃப் ஃப்ளஷ் அந்த பஃபர்லேருந்து சேவ் ஆகிறதுக்காக F flush and F close அப்படின்றப்ப ஸோ ஆட்டோமேட்டிக்காக FILE க்ளோஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குற கண்டென்ட். இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இங்கே எதுவும் ஸ்டேட்மெண்ட் இருக்காது. பட் FILE வந்து பார்த்திங்கன்னா மணிகண்டன் அப்படின்ற இந்த கண்டென்ட்டை ஸ்டோர் பண்ணிடும். ஓகே, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நியூ FILE, அதுக்குள்ளே மணிகண்டன் அப்படின்ற இந்த கண்டென்ட் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ fscanfக்கு என்ன பண்ணுறது? ஸோ fscanf வந்து ரீட் பண்ணுறதுக்கு அதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஏற்கனவே FILE இருக்குது, அதனால் நான் இங்கே இங்கே ரீட் மோடு, அதனால் ஆர் டபிள்யூ வந்து ரைட் பண்ணுறதுக்கு, ஆர் வந்து ரீட் பண்ணுறது, ரீட் மோடு. இங்கே வந்து FILE இருக்கா இல்லையா சும்மா செக் பண்ணிவிட்டு டு ஓப்பன் அ FILE அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். ஸோ அங்கே கிரியேட் அ FILE, இங்கே to open a file. Okay, அடுத்து வந்துட்டு இங்கே fprintf, இதுக்கு பதிலாக fscanf. But வாங்கிறத ஒரு வேரியபிளில் ஸ்டோர் பண்ணணும் இந்த கண்டென்ட்டை. ஸோ அதனால் நான் இங்கே என்ன கொடுக்குறேன், பிஃபோராக கேரக்டர் ஒரு நேம் அப்படின்றனால நேம்னு ஒரு கேரக்டர், ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் அதோட மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிறேன். இங்கே எஃப்பி கமா என்ன டைப் என்ன ஃபார்மட்டில் இருக்குது அப்படின்றத நாங்கள் கொடுக்குறேன். பர்சன்டேஜ் எஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது இங்கே ஏன்னா நமக்கு வந்து பர்சன்டேஜ் எஸ் ஸ்ட்ரிங் அப்படின்றதுனால பர்சன்டேஜ் எஸ் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஒருவேளை இன்டீஜராக இருந்தால் பர்சன்டேஜ் டி, ஃப்ளோட்டாக இருந்தால் பர்சன்டேஜ் எஃப் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல fscanf name அப்படின்றது இருக்கும். இந்த ஃபைலில் இந்த மணிகண்டன்கிற அந்த இப்போ காமிச்சேன் இல்லையா, அதில் என்ன கண்டென்ட் இருந்தாலும் சரி, ஸோ அதை வந்து நேமில் இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இதை வந்து நான் பிரிண்ட் பண்ணுறேன். Print of இங்கே percentage S comma name, okay, slash n. So இங்கே கொடுக்குறேன். ஸோ நமக்கு ஃபைல்லேருந்து ரீட் பண்ணி மணிகண்டன் அப்படின்றது அந்த கண்டென்ட்டை கொடுக்குது. ஓகே, இப்போ இந்த ஃபைலில் வந்து மேபி பக்கத்தில் ஒரு space twenty five space twenty five thousand அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இந்த மணிகண்டன் அப்படின்றது நேம், டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது சும்மா ஏஜ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிறேன், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது சேலரி அப்படின்ற மாதிரி நான் வச்சுக்கிறேன். ஸோ நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதை எப்படி ரீட் பண்ணுறது அப்படின்னா percentage S space percentage D, so for age, அடுத்து percentage F, so floating point அப்படின்ற மாதிரி சும்மா வச்சுக்கிறேன். கமா, இப்போ நேமு அதே மாதிரி ஏஜ் கொடுத்துக்கிறேன், கமா ஆம்பர்சன்ட் சேலரி. ஸோ இந்த ரெண்டு வேரியபிள் மேலே டிக்ளேர் பண்ணிக்குவோம். ஸோ இன்டீஜர் ஏஜ், அடுத்து ஃப்ளோட் சேலரி. ஓகே, இப்போ அதே மாதிரி நம்ம இங்கே ஒரு space percentage D space percentage F, இங்கே name comma age comma salary. So அங்கே FILE என்ன ஃபார்மேட்டில் இருக்கோ அந்த ஃபார்மேட்டில் இங்கே கொடுத்துட்டு, ஸோ அந்தந்த இதுக்கு ஈக்குவலாக ஃபஸ்ட்டு நேமு, அடுத்து ஏஜ், அடுத்து சேலரி அப்படின்றது அது அதுலேருந்து எடுத்துக்கும். அண்ட் அந்த ஃபார்மேட்டில் நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிரிண்ட் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு அந்த ஃபார்மேட்டில் வேணுங்கிறனால சும்மா பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து இந்த ஈவன் இங்கே எஃப் ஃப்ளஷ் தேவையில்லை, ஏன்னா வந்து அங்கேருந்தால் ரீட் பண்ணுறோம், அதனால் எஃப் ஃப்ளஷ் இங்கே தேவையில்லை, எஃப் க்ளோஸ் இருந்தால் போதும். ஸோ நான் இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன். So Manikandan twenty five, so twenty five thousand அப்படின்றது நமக்கு பிரிண்ட் ஆகுது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணி சாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.